காவியா இருந்த தொட முடியாது காவியோட பவர் அப்படி எல்லாருமே நசுக்கிறாங்க புதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை நீங்கள் பிதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம் தலைவர் காணப்படம் நம்ம வீட்டு பொண்ணுங்க பொண்ணுங்களை ஒருத்தன் சீரழிச்சோன்னா இன்னும் கோவம் வரும் அந்த கோவம் வரும் படத்தை பார்த்துக்கு

அனைவருக்கும் வணக்கம் உதயகுமார் சாருக்கும் வணக்கம் தேனப்பன் சாருக்கும் வணக்கம் கண்ணாப்பண்ணன் சாருக்கு வணக்கம் சார் வணக்கம் இந்த விழாவில் தொகுப்பாளராக நட்புக்காக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் சார் அவர்களுக்கு இயக்குனர் செந்தமன் சார் அவருக்கு வணக்கம் இது நட்பு வந்து நட்பின் பிரதிபலிப்பு ரஞ்சித் சாரோட நட்பு இதில் பாடலாசிரியர் எல்லா பாடலும் அவர் தான் இருக்காரு அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இப்போ நாங்களாம் இப்போ எங்க படத்தில் நாங்கள் பாட்டு அடிப்போம் எங்க படத்தில் நாங்கள் பாட்டு அடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை எங்களுக்கு நாங்களே கொடுத்துக்கிற வாய்ப்பு இன்னொருத்த படத்தில் பாடலாசிரியர் வாய்ப்பு தான் அவர் முழு பாடலாசிரியர் நாங்கள் ஆசை கிடைக்கிறது தானே இது இது வந்து ரஞ்சித் சார் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்குறாரு அதனால நீங்கள் ஒரு முழு பாடலாசிரியராக வெட்டி எழுதிட்டீங்க அந்த ஃபஸ்ட்டு அந்த அப்பா சாங் சென்னிபாட்டு அது ரொம்ப அது சினிமா பாட்டு மாதிரி இல்லை அது என்ன புதுமைன்னா ரொம்ப ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து இல்லாமல் சாதாரணமாக ஒரு வில்லேஜில் ஒரு பாறை பாட்டு மாதிரி தெரிஞ்ச தவிர ஒரு பாடலுக்கான இலக்கணத்தை மீறி அழகாக ஒரு பாசத்தின் பதிவு இசையம்பாளருக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் அந்த டேவிட் சான் வரிகள்லாம் சிறப்பாக இருந்துச்சு அந்த அதிசர் என்ட்ரி கொடுத்தோன்னே அவர் அறிமுகும்போது எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கார் ஃபேஸ் பழிச்சுன்னா அதே அதே ஒரு மலர்ச்சி அதே ஒரு புத்துணர்ச்சி அந்த சிரிச்சம்போம் இவருக்கு பிடிச்சத நடிகர்ல கே ருஜா நடிகர்ல ரஜித் சார் ஒரு ஒரு புன்னகை மன்னன் எங்கே பார்த்தாலும் சரி எங்க எப்ப பார்த்தாலும் அதில் வந்து ஒரு சோர்வு இருக்காது எப்போவுமே அவர் கவலை இருக்காது அந்த தங்கம் தங்கம் சொன்ன அது ஒரு ஆம்பளை சினேகா ஆம்பளை கே விதியா இங்கே என்ன வச்சுக்கலாம் ஆம்பளை நயன் தர இப்போ என்ன இப்ப சொல்ற சொல்றீங்க திரிசான வச்சிருக்க அந்த ஒரு புத்துணர்ச்சி யார் சொன்ன சொன்னாங்க அவர காதல் சுகுமார் அவர் பாருங்க ஒரு காதல் காதல் போது பழையச்சு ஆனா அவர் சொல்றாரு பழைய காலத்தை பேசுற மாதிரி ஒரு பேசுற சுகமா இருக்கணும் காதல் சுமார் வந்து பழைய காலத்தை பேசி இருக்காரு திரும்பி உப்பிடுறாரு பாருங்க பழைய காலத்துல எப்படி பேசுறோமோ அந்த ஒரு சுகம் புத்துணர்ச்சி ரஞ்சு சார் பேசுற மாதிரி இருக்கு தொடருங்க நான் வச்சு தொட பழைய காலிக்கு அவரோட ஹஸ்மண்ட் தெரியாம பார்த்துங்க பிரச்சனை அப்ப நம்ம இப்போ ரெண்டாம் கதாநாயகன் அனிஷ் அது விஷயம் சொன்னார் மாங்கனி என்ற அல்ஃபியா ஆமாம் அவரை பிடிச்சி இழுக்கும்போது அவங்க கையில் ரத்தம் வச்சிருந்தார் அது இழுக்க தேவையில்லை சுண்டு ரத்தம் வரும் அந்த மாதிரி கலர் மாங்கனிக்கு சுண்டு ரத்தம் அத்தவரும் நீங்கள் வேறு பிடிச்சி எடுத்துருக்கிய டெய்லி நெய் கட் பண்ணுங்க இது கண்டிப்பாக தேவையில்லை ரத்தம் வர மாதிரி பிடிச்சிருக்கியா அப்புறம் கண்டிப்பாக கட் பண்ணுங்க கட் பண்ணிப்போ என்ன பார்த்து எடுப்பாங்க அதுக்காக நீங்கள் கண்டினியூ வளர்த்து இருக்காது மாங்கனியா யூரியாக இருக்கும் நீங்கள் பிடிக்க வேண்டியிருக்கும் பார்த்து அப்புறம் இந்த மேடையில் இன்னொன்று நிறைய அந்த நன்றியோட வெளிப்பாடு விசுவாசத்தோட வெளிப்பாடு நீ பார்த்தா ரஜித் சார் எந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகர் நல்ல ஒரு மனமுள்ள நடிகர் அப்படிங்க எடுத்துக்காட்டு இவர் வைத்து இயக்கிய இயக்குநர்லாம் வந்திருக்காங்க நியாச வந்தீஸ் வேணுமுகன் சார் ஒரு மருமணர்ச்சி பாரதி சார் சிந்தம் வந்து சிந்தவந்தி பூ இயக்குனர் சிந்தம் வந்து இந்த நிகழ்ச்சியை தோற்று வாங்கியிருக்கார் இது எல்லாமே நட்புக்காக வந்திருக்காங்க இதுதான் இந்த இந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அதிசயம் நன்றியோடு வந்திருக்காங்க சிலா அதுதான் நீ சினிமாவில் இல்லாமல் இருக்கிற விஷயம் இங்கே இருக்கு முதல்ல வாழ்க்கையில் சார் ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு சார் நல்லவராக இருந்தால் நல்ல எண்ணம் உள்ளவராக இருந்தால் நன்றியை மறக்காதவராக ஒரு நடிகராக இருந்தால் நீ நன்றி ஒரு விப்பதும் பெரிய விஷயமா இருக்கு சினிமாவில் அதோட அதுக்கு சாட்சி அதுக்கு ஆதாரம் தான் அவருடைய இயக்கம் எல்லாமே இங்கே வந்திருக்காங்க முதல்ல எந்த நடிகர் தன்னை வைத்திய இயக்கிய இயக்குநரை மதிக்கிறாரோ அவங்க தான் முதல் நல்ல நடிகர் இல்ல என்ன அவரு நடிகர் சம்பாதிக்க நடிகர் அவ்வளவா ஃபஸ்ட்டு மனுஷனா இருக்கணும்டா இப்போ நல்ல மனுஷனா இருக்காரு நல்ல நடிகராக இருக்காரு இப்போ அடுத்த அவதாரம் இயக்குனர் கரெக்டான கரெக்டான முடிவு எடுத்துருக்காரு ஏன்னா இப்போ நிறைய இயக்குநர் நடிகர் ஆயிட்டாங்க சப்த பிஸி ஆயிட்டாரு கௌதமன் சார் நல்ல அளவான மென்மையான பதவியிருக்கார் ஆமாம் அது பாருங்க அடுத்து அவரு கௌதமன் சார் அவரு நடி ரேட்டார் ஆமாம் தேனப்பன் சார் ஆமாம் கணல் கண்ணன் அவர் வந்து அவர் காவிய நடிகர் ஆமாம் தேனப்பன் வந்து ஓவிய நடிகர் தேனப்பன் அவர் கனல் கண்ணன் வந்து காவிய நடிகர் ஆமா அந்த காவியத்தை விடவே மாட்டார் அந்த இடம் பதிவு இருந்துட்டு அந்த காவியத்தை வச்சுட்டு வர பாருங்க துண்டு போடுறாரு பாருங்க யாராவது வேற உட்காரக்கூடாது அப்போ இந்த அளவுக்கு அவரு கௌரவமான ஆளா இருக்காரு அதனால அவர் காவிய நடிகர் நிறைய பேர் இப்போ எங்க இயக்க சங்க தலைவர் ஆர் உதயகுமார் சார் கால்சிட்டு டைட் ஆயிடுச்சு நாளைக்கு நான் வட ஆரம்பிச்சா கூட கால்சி கேட்டு அவங்க நாளில் இருக்காரு அவ்வளோ பிஸி லோக்கலில் இருக்கிறதே இல்லை கேட்டால் நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன் கோயம்புத்தூரில் இருக்கேன் ஹைதராபாத்ல இருக்கேன் இந்த அளவுக்கு சங்க தலைவர் மட்டும் தலைவர் நடீசன் போல போயிரு கொஞ்சத்தில் அந்த அளவுக்கு நடிகர் கேட்டார் சார்

அந்த ஒரு கோபத்தில் வந்து நடிகர் புரட்சி திரு எம்ஜிஆர் அவர் புலஞ்சுட்டு வலிமன் நாடோடி மன்னன் மதமடை சுந்தரபாண்டியன் பாண்டியன்

மனுஷனுக்கு அப்புறம் அவர் இயக்குனர் இயக்குனர் இயக்குனரான கமல் ரஜினி சார் படங்களுக்கு ஈக்குவலான பிஸ்னஸ் ஒரு பெரிய அளவில் ஜெயிச்சார் டிஆர் பெரிய மாதிரி நிறைய நடிகர்கள் வந்து இயக்குனராக ஜெயிச்சிருக்காங்க அப்புறம் சிம்பு நம்ம சிம்பு சார் வல்லவன் படம் பண்ணார் அந்த வல்லவன் புடிசர் நான் தான் பேசியிருப்பாங்க தேவப்பன் சார் தான் அந்த வல்லவன் படத்தை புடிசார் அந்த படத்துல எனக்கு பாட்டு வாய்ப்பு கொடுத்தாரு அவர் அம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தறியாடி அந்த வாய்ப்பை கொடுத்து நல்ல ஒரு ஹிட் சாங்கு வாய்ப்பு கொடுத்தாரு இந்த பல்லப்படுத்த அதனால செந்தமணி சார் நான் இன்னொரு படத்துல பாட்டு எழுதி நானும் ஒரு பாடலா சரியா அங்கேயாரம் போட்டுருக்கேன் உங்களுக்கு உங்களுக்கு முழு பாடல்கள்ல ஒரு போனா போய் அவரு அது மாதிரி தியானம் பண்ணு சார் ஆமா இல்லை கொடுத்து கொடுத்துதான் முக்கியம் முதன்முறை பாடலுக்கு நான் அமௌண்ட் சொல்லிடுறேன் அப்போ பதினெட்டு ஒரு பதினேழு வருஷம் இருக்கணும் பதினோரு வருஷம் அப்பவே ஒரு பாட்டுக்கு ஐம்பதாயிரம் சார் நான் வந்து இன்கம் ட்ரீலன்னு தெரியல குறிப்பிட்டுன்னு தெரியல ரஞ்சித் சார் ஒரு நடிகர் இயக்குநரா மாறி இருக்காருன்னா சரியான ஒரு அர்த்தம் வேணும் சும்மா வந்து ஒரு இதுல இறங்கியிருக்க மாட்டார் ஏதோ ஒண்ணு பாதிச்சு அந்த பாதிப்போட வெளிப்பாடு சமூக நல்ல விஷயம் சொல்லணுங்கிற ஒரு அக்கறை இதுதான் கவுண்டாளையம் கவுண்டம் பாளையம் கவுண்டர் பாளையம் பாளையம் படத்தை இயக்க இருக்கிறாரு என்ன பொறுத்த நடைமுறையில சமூகத்துல என்ன சீரழிவு நடக்குதோ அது சீர்காக யாரு படம் எடுக்கிறாங்களோ அவங்கதான் பொறுப்பான கலைஞர் கலைஞர் பொறுப்பான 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 ஒரு படைப்பாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு நடந்த கதை அப்ப எப்போ நடந்த ஒரு பிரச்சனை இப்ப சொல்லி புதுச ஒரு பிரச்சனை கலப்புனா அது நல்ல படைப்படைக்கு இருக்க முடியாது பீரியட் வேற ஃபார்ட்டி செவன் அப்படின்ட்டு அப்ப சுதந்திர காலகட்டத்தில் நடந்த கதை எடுப்பாங்க எப்போ நடந்த கதை தான் எடுத்தாங்க அது எப்போ பாத்திராஜி நாற்பதுல முப்பதுல நடந்த கதை இதுதான் சொல்றதுதான் முடியும் ஒண்ணு சொன்னா இப்ப புது பிரச்சனை கிளம்பும்னா அது சொல்லக்கூடாது அந்த பிரச்சனை வராம பார்த்துக்கணும் அவன் நல்ல கலைஞன் அவன் நல்லா படைப்பேன் எல்லாம் அணைஞ்சு போச்சு ஒரு நெருப்பு இருக்கு அப்புறம் என்ன நல்ல மிஷின் வேணுவான் அது தண்ணி ஊற்றுவான் கெட்ட நூல் வேணுவான் ஊற்றுவான் பெட்ரோல் ஊற்றுவான் நீ பெட்ரோல் ஊத்துறியா தண்ணியை ஊற்றுறியாங்கறதான் தண்ணி ஊற்றுறாங்க சார் அஞ்சு பத்து ஏரிய கூடாங்கிறது தண்ணி ஊத்துறாங்க இதுல வந்து நம்ம வந்து ஒரு என்ன பொறுத்திருக்கு இந்த மேடமும் சரி இந்த படமும் சரி ஒரு ஜாதிக்குள்ள அடங்கிற கூடாது இப்போ தலைமுறைக்கான படம் இதே ஜாதி இது தலைமுறைக்கான படம் நம்ம வீட்டு பொண்ணுங்க பொண்ணுங்களை ஒருத்தன் சீரழிச்சோம்னா இன்னும் கோபம் வரும் அந்த கோவம் பார்த்து செய்தியா எங்கிருக்காரு நம்ம ஊர்ல நடந்த இன்னும் கொதிப்பு வரும் நம்மளுக்கு எவ்வளோ வேகம் வரும் நம்மளுக்குள்ள ஒரு ஏமாத்தி பணத்துக்காக ஏமாத்தி சீரட்சனா கோவம் வராத அந்த கோவம் வர சேர்த்து பார்த்து பார்த்து இப்போ கதை பொழுது கதையை சொல்லிக்கிறதுக்கு கேட்டு போறதுக்கு அவருக்குள்ள ஒரு ஒரு வேகம் சிலருக்கு இப்போ தெரியலாம் அது என்னடா அங்கே

மசீதியா மேட்டர் முடிச்சுட்டு அது ஒரு ஒரு பொண்ணை வந்து வழி கொண்டு வரணும் மேட்ரு பொண்ணு சொன்னா எப்படி பெரிய மனுஷன் இருக்க முடியும் இது சொன்னா எந்த ஜாதியோ அந்த ஜாதியோ ஒரு அணியத்தை தட்டி கேட்கறதுக்கு எந்த ஜாதியும் சார் அவன் மணி ஜாதியில் போகுது சார் ரஜித் ரஜித் சார் ஒரு ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து தகவனு அவரு கோபம் பண்ணி இந்த கோபம் பொண்ணு பார்த்தீங்க எல்லாருக்கும் வாடும் நீங்க ஜாதி பாத்தீங்கன்னா என்ன பாருங்க நீங்க ஜாதி பாருங்க கோபம் ஒன்னு ஒரு ஒரு பொண்ணு பணக்கார பொண்ணு நல்ல மேல் பொண்ணு பண்ணி போட்டு தப்பான

ஜாதி அடிக்கணும்னா ஜாதி சான்றதுல தூக்கி குப்பிட அது படிக்க வர பிள்ளைகள் எல்லாம் என்ன ஜாதி உங்க அப்பா என்ன ஜாதி எழுது ஆனா பாட புத்தத்துல பசுமுத்திரம் தேவர் தேவர் கூட புத்திரம் நிக்கும் அவுசு அவு சிதம்பரம் படிக்கிற பாடத்துல நாங்க வந்து ஐயர் கட் பண்ணணும் தேவர் கட் பண்ணணும் புள்ளைய கட் பண்ணணும் கவுண்டர் கட் பண்ணணும் ஆனா பஸ் சேரும் நீ கவுண்டரா தேவரா ஐயரா என்ன முரண் என்ன எவ்வளவு முரண்பாடு யாரையும் ஏமாத்திரிக்க படிக்கிற பிள்ளை ஜாதிக்கா கை சம்பல பொதுவாக இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ஜாதி சந்திர இல்லாம இருக்கோ அன்னைக்கா ஜாதி போடியும் நீ அதை திக்கு போட்டு அப்புறம் தேவர தூக்கு புள்ளிய தூக்கு ஐய தூக்கு யாரு ஏமாத்திரிக்க இன்னும் நிறைய ஊரு இருக்கு செட்டி செய்யறதுக்கு பிள்ளை நிறைய ஊரா இருக்கு அது களை அப்புறம் அப்படிதான் களைச்சு மாப்புவோம் இந்த படம் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் டெய்ல பார்த்தேன் விவசாயி விவசாயம் நாலு புழுதுமான வார்த்தை விவசாயிங்கிறது மாதிரி அதை விட இந்த தொழில் சார் தொழிலே ரொம்ப புழுதுமானது விவசாயி அந்த டைலாக் கூட அந்த விவசாயிகளுக்கு தூக்கிலாம் என்ன தோணுச்சு விவசாயம் பண்ணால் வயிற்று விவசாயம் பண்ணுங்கிறது வயித்துல விவசாயம் பண்ணுறது அது விவசாயங்கிற வார்த்தை தப்பு நீங்கள் தோறிய அது வார்த்தை வரக்கூடாது அது நம்ம வந்து இவ்வளோ பெருசும்ல கொஞ்சம் குறை சொல்லிருவோம் நான் விவசாயிங்கிறது நம்ம ஒரு உயிர் சார் அவனுடைய மூலதன் சார் அதுக்கு விப்பிடக்கூடாது அந்தாலும் வில்லன் கேட்கறனால அது விவசாயம் பண்ண அப்படிங்கும்போது அது விவசாயம் பண்ணாரு அது விஷத்தை வரைக்கும் விவசாயத்தை வரைக்கும் விவசாயம் அந்த படம் ஒரு சூரிய நடிகர் ரஞ்சித் சார் அவர்கள் இன்னைக்கு ரஞ்சித்தா மாறியிருக்காரு சும்மா ஏதோ ஜாலியாக படம் எடுக்காம நல்ல விஷயத்த சொல்லியிருக்கிறாரு இந்த படம் வெட்டி அடைஞ்சு சமூக விழிப்புணர்வு உண்டாக்கணும் குறிப்பா பொண்ணவங்க பெத்தவங்க கூட அந்த படத்தை பார்க்கணும் பொண்ணு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஏமாறமா எப்படி சீர்த்து எந்த வழியெல்லாம் இருக்குங்கிறத அவங்களுக்கு இந்த படம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் அதனால இது காதல் படம் நான் இருந்தா காதல் படெல்லாம் எல்லாம் பார்க்கலாம் இது நாடக காதல் பத்தி படம் அதனால முக்கியமா பெத்தவங்க பார்க்கணும் மற்றவங்களும் பார்க்கணும் எல்லாரும் பார்த்து இந்த படத்தை வெற்றி வைப்போம் நன்றி காவி கா யார தொட முடியாது காவியோட பவர் அப்படி அனைத்து பத்திரிக்கையினர்களுக்கும் மேடையில் அமுதற்கும் ஜாம்பாவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துள்ளேன்

கொண்டாடு இருபத்தி ஐந்தாவது சனதி வெங்கீஸ்வரர் கோயில் முன்னாடி அப்படி டீ சாப்பிட்டு ஒரு காத்து நாம வர முடியுமா அப்பதான் எங்களுக்கு ரொம்ப எழுக்க சேர்னுக்காகவும் தேரப்பன் ஒரு ஓட்ட ஒட்டி டிவை நமக்கு ஒரு பாடத்தை போனோம் பஜாஜ் என்னோட தான் சேர்ந்தவர்கள் இவர் புல்லட்ல வருவார் அவர் ஒரு செந்தில் அப்போ எங்களுக்கு மிகப்பெரிய அடைக்கல் கொடுத்தது அந்த அம்மாவும் தந்தை எங்களுக்கும் அப்பா அம்மா அந்த விஷயத்த கண்டிப்பா உங்கள்டு அவ்வளவு கவுண்டர்னா வர வாரம் எதிர்பார்த்திருப்போம் நான் ஈவினிங் ஏதாவது கிடைக்கும் சாப்பிடப்படலாம் அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாசமிக்க ஒரு ரஞ்சித் மாமான்றது அவர் குடும்பமே எனக்கு அப்படி அம்மாவும் சரி அப்பாவும் சரி அவ்வளவு ஒரு விஷயம் அவங்க நான் போய் என்னோட பைக்ல பிக்கப் பண்ண போகும்போது அவங்க அப்பா சொல்லுவாரு கண்ணே ஏமா நூறு ரூபாய் பிள்ளைங்க ரெண்டு பேர் கூட வந்துருக்காங்கள கூட நூறு ரூபாய் கொடுத்து அனுப்புன்னு சொல்லுவாங்க அப்பா அவ்வளவு பெரிய ஒரு பெரிய அது நான் இப்ப நான் தெரியப்படுத்துறேன் நான் அந்த அளவுக்கு நாங்க இது வந்து இவரோட ஃபங்க்ஷன் எங்கிட்ட அவர் சொல்லும்போது ஆமா நம்ம ஐயோ எங்க இருந்தாலும் வந்து முடியாது எந்த இந்தியாவில் எங்க இருந்தாலும் நான் வந்துடுவேன் பத்தி கவலைப்படாதீங்க பத்திரிகை ஒன்று வாட்ஸ்அப் இருக்கு அதில் வாட்ஸ்அப் ஓப்பி பார்க்கும்போது அந்த அந்த டைம் போடல அப்புறம் அந்த தேட்டர் போடல கார் ரொம்ப டெக்ஸ்ட் முடிச்சி முடிச்சு கொஞ்சம் லைட் கொஞ்சம் ஒர்க் இருந்து முடிச்சு கடவுள் வந்து எங்கே வெங்கும் போனேன் அது அந்த வாங்கினா அதால் வேகம் வாங்கினேன் ஸோ இன்னொரு விஷயம் அந்த படத்தில் ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது ஏனென்றால் எவன் வருமோ நம்ம திருப்பி அடிக்க வேணும் நாம் திருப்பி அடிக்க தயாராக கொண்டு இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் இந்த படம் ஏன்னா எல்லாருமே நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை பிரிக்கும் நீங்கள் பிரிக்குனால் நாங்கள் நசுக்குவோம் பிளான் பண்ணிருக்காங்க அதனால மாட்ட மாட்டதுக்கு ரொம்ப விசாரணும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தலைவா காவி பத்திரமா இருக்கலாம் ஜெய்ஹிந்த் ஜெய்